நமோ வாராகி, வராக குருவே சரணம். நம்ம த்ரிசக்தி வாராகி பீடத்தை பற்றியும் வராக குருஜி பற்றியும் ஒரு சில வார்த்தைகள் இங்கே பகிர்ந்துக்கிறதுக்கு முதல்ல குருஜி அவர்களுக்கு நன்றியும் அன்னை வாராகிக்கு என்னுடைய சரணாகதி கலந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் அருணாச்சலம். நான் கடந்த ஒரு பத்தாண்டுகளுக்கு மேலாக குருஜியோட இந்த ஆன்மீக பணிகளில் கிடைக்கும் போதெல்லாம் அவர் கொடுத்த தருணங்களை பயன்படுத்திட்டு என்னுடைய வாழ்க்கையை பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய வேலை, குடும்பம், மற்ற விஷயங்கள் அப்படிங்கிறத தனிப்பட்ட ஒரு நபர்னுடைய என்னுடைய சொந்த விஷயங்களை பகிர்ந்துக்கிறத விட பொதுவாக எல்லாருக்கும் ஒரு ஒரு மெசேஜாக ஒரு நல்ல ஒரு கருத்தாக இருக்குன்ற ஒரு சில வினாடிகள் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, குரு நம்மை பற்றி சிந்திப்பாரா, குரு நம்மை பற்றி நினைப்பாரா, அவருக்கு நம்ம பேசக்கூடியதோ நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்களோ அவருக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் அவர் உணர்றார் அப்படிங்கிறத ஒரு எடுத்துக்காட்டான விஷயங்களாக சொல்லணும்னா நிறைய தருணங்கள் இருக்குது. நானே பல நேரங்களில் சில விஷயங்களை மனதுக்குள்ளே வச்சுட்டு இதை பற்றி கேட்கணும் பேசணும்னு நினைக்கும்போது அதுக்குண்டான சூழலோ தருணங்களோ கிடைக்காத போது கூட தற்செயலாக அவராக வந்து நீ இதை பற்றி சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேச வந்த விஷயத்த சடனாக சொல்லியிருக்கிறாரு. அதுக்குண்டான விடை, அதுக்குண்டான தீர்வு அங்கேயே கிடைச்சிருக்குது. அன்னை வாராகியை வணங்குவதற்கு உண்டான வழிமுறைகள், பூஜை முறைகள் எப்படி எளிமையாக வந்து இறைவனை, அதாவது அந்த தெய்வத்தை வந்து நம்ம உணரலாம், ஸ்பர்சிக்கலாம் அப்படிங்கிறத ரொம்ப எளிமையான முறையில் எந்த விதமான ஒரு கட்டுப்பாடுகள், அந்த நெருக்கடிகள், ஒரு ப பயமுறுத்தல்கள், ஒரு தேவையில்லாத ஒரு டெம்டேஷன்ஸ்லாம் உருவாக்காமல் ரொம்ப அன்பான எளிமையான வழியை வந்து கடைபிடிப்பதற்கு வாராக குருஜியினுடைய அவருடைய வழிகாட்டுதல் தான் ரொம்ப மிக சிறந்த ஒரு எளிய முறை இந்த கலியுகத்தில் அப்படின்னு சொல்லிக்க விரும்புகிறேன். மேலும் அவர் நமக்கு குருவுக்கு குருவாக, நண்பனுக்கு நண்பனாக, தாய்க்கு தாயாக, தகப்பனுக்கு தகப்பனாக, எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் நம்ம தெய்வமாகவே அவரை உணரலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு சூழல் வந்து எல்லாருக்குமே கிடைச்சிருக்கு. அது அவரவர்கள் எப்படி நினைக்கிறோமோ அவர் அந்தந்த மாதிரி தான் அவர் நமக்கு பதில் அளித்திருக்கிறாரு. அவர்கிட்ட நம்ம அவர் கையை பிடிச்சிக்கிட்டே பயணம் செய்தால் அது வந்து ஒரு பெரிய பாக்கியம் இந்த வாழ்நாளில், இந்த ஒரு பிறவியில். மேலும் எல்லாரும் எதிர் அவருடைய பெரிய நோக்கமே என்னென்னா, அன்னை வாராகி பற்றியும் ஆன்மீகம் எப்படி இந்த கலியுகத்தில் வந்து மனிதராக இருக்கக்கூடிய பின்பற்றணும் அப்படிங்கிறத பற்றியும், ரொம்ப வாழ்க்கை முறை எப்படி இருக்கணும், எப்படி ஒருத்தர் வாழணுங்கிறத பற்றியும், அவருடைய போதனைகளும் அவருடைய அனுதினமும் செய்யக்கூடிய அந்த பூஜை முறைகளும் அவருடைய வாழ்க்கையில் அவர் கடைபிடிக்கிற விஷயங்களையும் நம்ம பின்பற்றினாலே போதும். எவ்வளோ பெரிய துன்பங்கள், இடர்பாடுகள், பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் நம்ம மனதளவில் அந்த வலிமையும் சக்தியும் அவர் ரூபமாகவே வாராகி வந்து நமக்கு அருள் பாலித்து நம்ம வழி நடத்துகிறான்றத நித்தமும் திடமான ஒரு நம்பிக்கை நமக்கு கண்டிப்பாக வரும். அது வந்திருக்குது, நிறைய பேர் அதை அனுபவிச்சும் இருக்கிறாங்க. நம்ம குருஜியோட கட்டளைகள், நியமங்கள், அவர் சொல்லக்கூடிய வழிமுறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இதுவரை அவர் வந்து கட்டளையாவோ ஒரு வாக்கியமாவோ அது ஒரு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு இதுவாகவோ இதுவரை அவர் யாரையும் வந்து அவர் ஒரு ரிஜிடாக வந்து ஒரு இதுக்குள்ளே கொண்டு வந்தது கிடையாது. அவர் எதிர்பார்ப்பது என்னென்னா உண்மையான பக்தி, உள்மனதோட உண்மையான பக்தி. ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு வாழ்நாளில் நிறைய விதமான போலியான ரூபங்களை தான் நம்ம எல்லாம் இருக்கக்கூடிய சூழலில் இருக்கிறோம். அப்பா கிட்ட ஒரு மாதிரி, மனைவி கிட்ட ஒரு மாதிரி, குழந்தைகிட்ட ஒரு மாதிரி, வேலை இடத்துல ஒரு மாதிரி. ஆனால் தெய்வத்துக்கிட்டையாவது நீங்கள் உண்மையாக இருங்க. நீங்கள் மற்றவர்களுக்கு எப்படி இருக்கிறீங்களோ இல்லையோ, தெய்வத்துக்கிட்ட உண்மையாக இருங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த உள் மனதிலிருந்து உள் அன்போடு இருக்கக்கூடிய அந்த அந்த அன்புணர்வும் பக்தியும் அந்த அர்ப்பணிப்பும் சரணாகதியும் மட்டும் முக்கியம் அப்படின்றத அவர் நிறைய இடங்கள்ல அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறாங்க. ஒழுக்கம், தர்ம சிந்தனை அப்படிங்கிறது அவர் இதுக்கு ஒரு ஒரு தலையாய தலையாய விஷயமா வந்து மேற்கோளிட்டு சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து புதியதான நபர்கள் இந்த பீடத்திற்கு வருகை புரியும் போது அவர்கள் மனக்குறைகளை வந்து இது போக்கக்கூடிய இடமா, அதாவது ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஹீலிங் சென்டரா, அது ஒரு நிவாரணம் கொடுக்கக்கூடிய இடமா வந்து இந்த இடம் அமையுதுங்கிறத அவரவர்களுடைய சுய அனுபவத்திலே அது நமக்கு கேட்டால் தெரிய வரும் தெரிய வரும். குருவிடம் உண்மையான சரணாகதியும் அந்த அன்பும், ஒரு தாய்கிட்ட எப்படி நாம் ஒரு அன்பை செலுத்துகிறோமோ அந்த அன்பை வந்து அவரிடம் நீங்கள் செலுத்தினா போதும், அதை வந்து கண்டிப்பாக அவர் பெறுவதற்கு தயாராக இருக்கிறார். ஏன்னா இன்னி இன்றைய நிலையில் வந்து நம்ம அந்த அன்பை வெளிக்காட்டுவதற்கு தயாராக இருந்தால் கூட பெறுவதற்கு யாரும் தயாராக இல்லை. நிறைய நிராகரிப்பு, நிறைய இடங்கள்ல வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபர்கள் இன்றைய குருமார்கள் இல்லை. பல ஏற்றத்தாழ்வுகள் அங்கே இருக்குது. ஆனால் நம்ம இங்கே திரிசக்தி வாராகி பீடத்தினுடைய வராக குருஜியினுடைய சுபாவம், அவருடைய பழகின வரை அவருடைய சுபாவம் என்னன்னா, நீங்கள் எந்த உங்களுடைய ரூபத்தை, உங்களுடைய பிசிக்கலாக உங்களுடைய ரூபத்தையோ உங்களுடைய தகுதியோ உங்களுடைய வாழ்க்கை முறையோ அவர் கண்டிப்பாக பார்ப்பது கிடையாது. அவர் இதுவரை பார்த்ததும் கிடையாது. அவருடைய ஆன்மீக பாதையில் இதுவரை நான் அவரிடம் பயணித்ததில் ஒரு இடத்துல கூட அதை பற்றின ஒரு யாருக்குமே அந்த ஒரு எனக்கு நிலை, அவர் கூட புதுசாக வந்தவங்களுக்கு கூட அந்த ஒரு விஷயத்தை உணரலாம். அந்த மாதிரியான ஒரு பாகுபாடுன்றது அவர்கிட்ட இருக்காது. எப்படி அவர் பார்ப்பாருன்னா, நம்முடைய ஆன்மாவை மட்டும்தான். இந்த ஆன்மா, இந்த சோல் வந்து இந்த ஆன்மீகத்துக்கோ இல்லை அவருடைய செயல்பாடுகளுக்கோ இல்லை அந்த சோலுக்கு உண்டான செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னவோ அதை தான் அவர் எதிர்நோக்கி செயல்படுத்துகிறாரே தவிர எந்த இடத்துலையும் எந்த விதமான ஏற்றத்தாழ்வுகளுக்கோ ரொம்ப சொல்லுவாங்க பாருங்க, இது வந்து ஒரு நடைமுறையில் நாங்கள் பல பூஜைகள், பல புனஸ்காரங்கள், பல ஆகம நியம விதிகளை பின்பற்றி இருக்கிறோம் அப்படின்னும் போது அவங்கள வாங்கன்னு கூப்பிட்டு முன் வரிசையில் உட்கார வச்சு அவர் பேசினதும் கிடையாது. எதுவுமே தெரியல, கற்பூரம் ஏற்றணுமா எண்ணெய் ஊற்றணுமான்னு ஒரு வெள்ளாந்தியாக பேசக்கூடிய நபர்களை நீங்கள்லாம் அப்புறமா வாங்க அப்படின்னு அவங்கள ஒதுக்கி வச்சு பேசுனது கிடையாது. எல்லாருக்கும் சமநிலை சம முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொருத்தருடைய மனக்குறைகளையும் ஒவ்வொருத்தருடைய சந்தேகங்களையும் ஒவ்வொருத்தருடைய மனதில் எழக்கூடிய ஐயப்பாடுகளையும் ரொம்ப அவங்கவுங்க லெவலில் அவரவர்களுக்கு புரியக்கூடிய பரிபாஷைகளில் விளக்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கு உண்டான விடைகளையும் வாழ்க்கைக்கு உண்டான முறைகளையும் வழிகாட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது குருஜியுடைய பார்வையில் விஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு குருமார்களும் இந்த கலியுகத்தில் பல யுகங்களில் வரக்கூடிய குருமார்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரண காரியங்களுக்காக உருவாக்கப்பட்டிருப்பாங்கன்றது நம்ம சாஸ்திரங்களையும் புராணங்களையும் நம்ம படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம், அனுபவிச்சிருப்போம். அது மாதிரி இப்போ அன்னை தெரேசாவை பார்த்தீங்கன்னா அவங்க தொழு நோயாளிகள் தான் அவங்களுக்கு வந்து பிரதானமான விஷயம். அவர்களை வந்து குணப்படுத்தணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு தலையாய ஒரு விஷயமா எடுத்து செய்தாங்க. அது மாதிரி ஒவ்வொரு ஞானிகளும் ஒவ்வொரு குருகளும் ஒரு ஒரு மாதிரி செய்யும்போது நம்ம வராக குருஜினுடைய ஒரு தலையாய ஒரு நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிமிட்டிவான விஷயம் அவர் எதை எடுத்துக்கிறாருன்னா, ஒரு அதாவது பாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வள்ளலாருடைய மேற்கோளுக்கு இணங்க இங்கே யாருமே ஒரு பசின்னு முதல்ல இந்த ஜீவனுக்கு தேவையான, இந்த உடலுக்கு தேவையான, சரீரத்துக்கு தேவையான ஒரு ஆகாரம் இல்லாமல், பசி அப்படிங்கிறது இல்லாமல் அந்த ஒரு தருணமே இந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் வழிபாட்டு இடமா மா இங்கே செயல்படுத்திட்டு கொண்டிருக்கிற அன்னை திரிசக்தி வாராகி பீடத்திலே அதை வந்து அது முதல் முதல்ல வந்து அங்கேருந்தே ஆரம்பித்தாங்க. அதுக்கு அடுத்து பல இடங்கள்ல பல ஊர்களில் நம்ம தமிழ்நாடு மட்டும் அல்லாமல் பல மாநிலங்கள்லையும் அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய கர்நாடகத்திலையும் ஆந்திர பிரதேசத்துலையும் கூட நம்முடைய பக்தர் நம்ம திரிசக்தி வாராகி பீடத்தினுடைய ஃபாலோவர்ஸ் வந்து அதை செய்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அது எப்படி ஆரம்பிச்சாருன்னா, சாதாரணமாக வந்து அவருக்கு சுபாவமே என்னன்னா, அவர் வீடை தேடி, அவர் தனிப்பட்ட முறையில் தேடி யார் ஒருவர் முன்னப்பின் தெரியாதவர், என்னுடைய நண்பர், என் நண்பருக்கு நண்பன், யாரையா ஒருத்தர் நான் அந்த ஒரு வீட்டுக்கு அழைச்சிட்டு போனோம்னா கூட முதல் வேலை என்ன பண்ணுவார்னா, வாங்க முதல்ல சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் பேசுங்க. அதுக்கு மணியே கிடையாது. அதுக்கு வந்து கால நேரம், உணவு வேலை அப்படிங்கிறதே கிடையாது. உணவு வேலையில தான் நம்ம என்ன பண்ணுவோம், ஒருத்தரை அன்ன உபசாரணமோ இல்லை ஏதோ ஒரு குடிநீரோ பருகத்துக்கு கொடுக்கணும்னு நினைப்போம். ஆனால் அவருடைய சுபாவம் என்னன்னா, எந்த நேரத்திலையும் அது அது அதுக்கு நேரம் இல்லாமல் எதையாவது ஒன்று அந்த நேரத்தில் ஒரு சிற்றுண்டியோ இல்லை ஒரு மதிய உணவோ ஏதோ ஒரு உணவு வந்து அந்த அந்த இடத்துல அவர் செய்வதற்கு வழி செய்திருவார். அதுக்கு அடுத்து தான் வந்தவங்களை பற்றின ஒரு விஷயங்களை பற்றி உரையாடுவார். அதே மாதிரி இந்த திரிசக்தி வாராகி பீடத்தில் அவருடைய செயல்பாடு எப்படி அமைஞ்சதுன்னா, ஆரம்ப கட்டத்தில் இந்த இடத்த பற்றி கேட்கும்போது எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவாங்கன்னா, பாமர் அளவில் நான் சொல்கிறேன், இது வந்து சிரிப்பதற்காக இல்லை, சாப்பாடு கொடுப்பாங்களே அந்த இடமா அப்படின்னு தான் இன்றைய சுற்றுப்பகுதி பகுதிகளுக்கு ஆரம்பத்தில் ஒரு ஏ- ஒரு பாமர மக்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமா இருந்தது. அது பிறகுதான் வாராகி அதுக்கப்புறம் குருஜியினுடைய அந்த அருள்ன்றதெல்லாம் அது பிறகுதான் வெளியே வர ஆரம்பிச்சது. முதல்ல அந்த வயிற்றுக்கு வந்து அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எ- அஹ் வரவங்களுடைய துயர் துடைப்பதற்கு முக்கிய காரணமாக இங்கே ஏற்படுத்தப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா அன்னப்பிரசாத சேவா. இது வந்து அன்ன தானம் அப்படிங்கிறது வந்து குருஜி வந்து அறவே அந்த வார்த்தையை வந்து அவர் விரும்பாதவர். ஏன்னா யாரும் இங்கே தானம் கொடுக்கக்கூடிய இதில் யாரும் இல்லை, பெறுவதற்கு யாரும் இங்கே வந்து அந்த மாதிரி சூழலில் யாரும் இல்லை. நாம் கொடுக்குற அளவுக்கு நாம் ஒன்றும் கர்ண இதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஆனால் அவருடைய எண்ணம் என்னன்னா, இது அம்பாளுக்கு கொடுக்கக்கூடிய பிரசாதம், இது அம்பாளோட பிரசாதம், நம்ம எல்லாரும் அம்பாளுடைய குழந்தைகள், இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே வாராகிய அஹ், நம்பி வந்திருக்கிறாங்க. அப்போ அவங்க அவங்க எல்லாம் வாராகியினுடைய குழந்தைகள் தான். இப்போ குரு வந்து வாராகி ரூபமாக தான் நமக்கு இங்கே அருள் பாட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது அவர்களுக்கு வயிற்றுக்கு ஒரு அன்னை எப்படி வந்து ஒரு குழந்தைக்கு பசி ஊட்டுவதற்கு வந்து பசி எறிஞ்சி சோறு ஊட்டுவாங்களோ அமுது ஊட்டுவாங்களோ, அது மாதிரி குருஜி இங்கே வர எவரும் எந்த நேரத்திலும் சுமார் தினந்தோறும் ஐநூறு முதல் குறைந்தபட்சம் ஐநூறு நபர்களுக்கு இங்கே வந்து அன்னப்பிரசாத சேவா நடைபெற்றுட்டு வருது. இன்னும் இந்த பெருந்தொற்று நோய் இருந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொரோனா காலகட்டத்திலலாம் பல ஆயிரங்கள், சுமார் ஒரு நாளைக்கு வந்து மூணாயிரம் முதல் ஐயாயிரம் வரை நபர்களுக்கு வீடுதோறும் அவர்களுடைய வசிப்பிடம் தோறும் அவர்கள் வந்து ரோட்டோரமோ இல்லை எங்கே இருக்கிறாங்களோ அவர்கள் இடம் தேடி, குடிசை பகுதியில் இருக்கிறவங்க, வாழ்விடம் வசதி இல்லாத இருக்கிறவங்க எல்லாருடைய இடத்தை தேடி அன்னையினுடைய பக்தர்களாக இருக்கக்கூடிய குருஜியினுடைய சேவர்களாக இருக்கக்கூடியவர்கள் வந்து என்ன பண்ணுவோம், எல்லாருமா சேர்ந்து அதில் பங்கெடுத்துக்கிட்டாங்க. அந்த வாரா அன்னப்பிரசாத சேவா அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு ஒரு சிறிய விதையாக குருஜி அதை வந்து விதைச்சாங்க. அது இன்னைக்கு நல்ல ஒரு விருட்சமாக வளர்ந்துட்டு இருக்கு. அந்த விருட்சம் பல தோப்புகளாகவும் பல மரங்கள் கொண்ட ஒரு நந்தவனமாக மாறணும், அது ஒரு பெரிய தபோவனமாக வரணும் அப்படிங்கிறது குருஜியினுடைய நோக்கம். அது எல்லாருடையும் மனசுலையும் வந்து இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆ- ஒரு உண்மையான ஒரு பக்தி கொண்ட நம் வாராகி வழி பக்தர்களாக இருந்து நம்ம குருஜியினுடைய வழிகாட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த ஒரு ஆர்வம் இருக்குது. எல்லாருடைய பங்களிப்பும் அதில் வந்து குருஜி உருவாக்கியிருக்காங்க. எல்லாரும் அதில் பங்கெடுத்துக்கணுங்கிறத அதை ரொம்பவும் வரவேற்கிறாங்க. அது இந்த மாதிரி முறையில் நடைபெற்றுட்டு வருது.